ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை குபேர அமாவாசை, தங்கம் பொன் பொருள் சேர இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், நம்ப முடியாத அளவிற்கு பணமும் செல்வமும் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நாளைய தினம் குபேர அமாவாசை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வருகிறது. பொதுவாக வியாழக்கிழமை நாம குபேரரை வழிபாடு செய்வோம். இப்படி குபேர அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய பரிகாரம் வந்து இரண்டு மடங்காக நம்மளுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தரக்கூடியது. அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நாம அவர்களை வழிபாடு செய்வோம். நான் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன், அமாவாசை அன்று நீங்க முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தாலும் காலையில காக்கைக்கு சாதம் வைப்பது அப்படிங்கிறது எவ்வளவு மிக மிக நல்லதோ, அதே மாதிரி மாலை நேரங்கள்ல உங்க முன்னோர்களை நினைத்து ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் விட்டு, நெய் விடக்கூடாது. தெய்வங்களுக்கு நாம விளக்கு ஏற்றும் போதுதான் நெய் பயன்படுத்த வேண்டும். முன்னோர்களுக்காக நம்ம விளக்கு ஏற்றும் போது நல்லெண்ணெய் மட்டும்தான் நாம பயன்படுத்தணும். அப்படி நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபம் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்க தீபத்தை ஏற்றி வைக்கணும் மாலை நேரங்கள்ல. இப்போ இந்த அமாவாசை திதி நம்மளுக்கு எப்ப வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்று இரவு ஏழு ஐம்பத்தி மூன்றிலிருந்து நாளை மாலை ஆறு நாற்பது வரைக்குமே அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்கு. அதனால நீங்க இன்னைக்கு செய்யறதா இருந்தா எட்டு மணிக்கு மேல செய்யணும். நாளைக்கு செய்யறீங்க அப்படின்னா ஆறுல இருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். ஆனா இதுல வந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சு எங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குதுமா, இந்த அமாவாசை பரிகாரம் நாங்களும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி நீங்க ஒரு பொட்டு தங்கம் கூட எங்க வீட்டுல இல்லை, பணம் வந்து சேமிக்கவே முடியலை, வர்ற பணத்துக்கு மேல செலவாகி கொண்டிருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. சரி, இப்ப இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்? எல்லாருமே செய்யலாம். அசைவம் மட்டும் தவிர்த்திடணுங்க. பொதுவாகவே அமாவாசை திதிகள்ல அசைவத்தை யாருமே சாப்பிடக்கூடாது அன்றைய தினம்.
அப்படி அசைவம் சாப்பிடாமல் நாம இந்த பரிகாரத்தை செய்யலாம். மாலை நேரத்துல உங்க பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏத்திக்கோங்க. குபேர பூஜை வழிபாடு செய்கிறவங்க அந்த குபேர வழிபாட்டை வந்து நீங்க செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதற்கு வந்து ஒரு மஞ்சள் கலர் பட்டு துணி, நம்ம சாரி எல்லாம் கட் பண்ணியிருப்போம், அதுல வந்து நிறைய துணி எல்லாம் மீதியா இருக்கும். அது மாதிரி துணிகளை வந்து நீங்க சேர்த்து வச்சுக்கலாம். இல்லை நீங்க ஒரு மீட்ரு வந்து பட்டு துணியை வாங்கி கூட நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதை வந்து நம்ம ஒரு முடிச்சாக தயார் பண்ண போறதுனால சதுரமா ஒரு சின்ன அளவுல துணியை வந்து நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டு துணி பட்டு துணியா இருந்தா ரொம்ப விசேஷம். அதெல்லாம் எங்க கிட்ட இல்லம்மா, வெறும் காட்டன் துணி தான் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க அந்த காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு. இந்த கல் உப்பை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அந்த துணி மேல வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தங்க பொருள் இல்லைன்னா வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்க அது கூட வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம ஐந்து ரூபாய் நாணயத்தையும் நாம வச்சுக்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கல்லுப்புடன் ஒரு ரூபாய் நாணயத்தை வைப்போம், நீங்க அதையும் வச்சுக்கலாம். குபேர அமாவாசை அப்படிங்கிறதுனால ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வச்சுட்டு இதை வந்து ஒரு முடிச்சா தயார் பண்ணி உங்களுடைய குல தெய்வத்தை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகணும், கடன் குறையணும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இதை வந்து இந்த முடிச்சா உங்க வீட்டு நிலை வாசல்ல கட்டி விட்டுடுங்க. கட்டிட்டு இதை நீங்க வந்து எதுவுமே செய்ய வேணாம். ஒரு மூன்று நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். அதற்கு அப்புறமாக எடுத்து நீங்க தங்கம் அந்த நாணயங்கள்லாம் வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதை எடுத்து கொண்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இந்த கல்லுப்பை வந்து கால்படாத இடத்துலயோ இல்லை நீரில் நிலைகளிலேயோ கரைத்து விட்டுடுங்க. இல்லையா ஒரு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சு அதுல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நீங்க கல் உப்பை வந்து கரைச்சு உங்களுடைய சிங்க்லேயே ஊத்தி விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்க தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னொரு பரிகாரமும் நம்மளுக்கு இதுல இருக்குது. அமாவாசை அன்று நீங்க தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட வேண்டும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க நினைத்த காரியம், நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு வேணும், சொந்த வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய காரணங்களால நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடந்துராதா அப்படின்னு நிறைய கஷ்டப்பட்டிருப்போம், நினைச்சு பார்த்துருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு ஒரு பாத்திரத்துல சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்க ரெண்டு கையால வந்துட்டு கல் உப்பை அள்ளிக்கோங்க. அள்ளி உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்க குலதெய்வத்தை உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை சொல்லி நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல் உப்பை என்ன பண்ணணும்னா அந்த நீரிலேயே கரைச்சிட்டு உங்க வீட்டு சிங்க்லேயே நீங்க ஊத்திரலாம். இந்த மாதிரி நாம செய்யும்போது நாம என்ன நினைச்சு நம்ம குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறோமோ அது வந்து மிக விரைவிலேயே அந்த காரியம் வந்து நம்மளுக்கு நடந்துவிடும். அதனால இந்த பரிகாரத்தையும் நீங்க தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. கல் உப்பு வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படக்கூடியது. இந்த கல்லுப்பு நீரில தான் பிறக்கும், நீரிலேயே அழியும். அதனால இந்த கல்லுப்பை வச்சு நாம செய்யக்கூடிய இந்த தாந்திரிகம் பரிகாரங்கள் எல்லாமே நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. நம்பிக்கையோட செய்யும் போது அதனுடைய முழு பலனும் நீங்க அனுபவிக்கலாம். அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி நாட்கள்லையும் போகலாம், அமாவாசை நாட்கள்லையும் போகலாம். உங்க குலதெய்வம் கோவில்ல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து அமாவாசை திதிகள்ல வந்து ஒரு சில கோவில்கள்ல விசேஷமான வழிபாடுகள்லாம் செய்வாங்க. பௌர்ணமி அன்று வந்து நாங்க போனோம்னா தேங்காய் பழம் உடைச்சு சாமி கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால உங்க கோவில்ல அமாவாசைக்கு சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்களா, பௌர்ணமிக்கு சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்களா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இந்த வழிபாட்டை தொடங்கலாம். ஆனால் அமாவாசை அன்று குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மிக மிக நல்ல ஒரு அற்புதமான விஷயம். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.